வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் பார்க்குறது 108 நாட்கள் 108 பயிற்சி வாராகி அம்மன் மந்திரம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, வாராகியோட மந்திரம் இருந்தால் போடுங்க. அப்புறம் இன்னொருத்தர் பிரத்யங்கிரா அதர்வன தேவி பிரத்யங்கிராவோட இது கேட்டிருந்தாங்க. பிரத்யங்கிரா இது பார்க்குறேன், கொஞ்சம் வராகியும் அப்படி தான், பிரத்யங்கிராவும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து குரு மூலியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய மந்திரங்கள். சும்மா எடுத்தோம் கவுத்தோம் பண்ணணும்னு வச்சுங்க, பிரச்சனை வேறு மாதிரி போயிடும். முதல்ல உபாசனை மந்திரங்கள் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கணபதியை சித்தி பண்ணுங்கள். கணபதி சித்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வராகி பண்ணுறது மற்ற எது வேணுமாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். மற்ற உபாசனை தேவதை எது வேணுமாலும் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே இந்த மந்திரம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு வராகியோ மற்ற தெய்வங்களை எதுவுமே ஃபஸ்ட்டு பண்ணாதீங்க. முதல்ல எடுக்க வேண்டியது கணபதி. இது கணபதி மந்திரத்தை தான் சித்தி பண்ணணும். அது எந்த கணபதியாக இருந்தாலும் தப்பு ஒன்றும் இல்லை, சரிங்களா? அதுபோல் கணபதி சித்தி பண்ணிக்கணும். ரெண்டாவது, ஒவ்வொரு தேவதைக்கும் ஒவ்வொரு மூலிகை உண்டு. அந்த மூலிகையை வைத்து பண்ணக்கூடிய ஒரு உபாசனை முறை தான் ரொம்ப சித்திக்கும். எடுத்தோம் கவுத்தோம்லாம் பண்ணக்கூடாது. இதில் ரெண்டு இருக்குது, சைவம் இருக்குது, கருமுறைன்னு இருக்குது. அசைவ முறையும் இதில் இருக்குது, சரிங்களா? வாராகிக்கு உண்டான மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலை பனக்கிழங்கு தான் வசிய மூலிகை. அது வாராகியோடது. வாராகிக்கு பிடிச்சமான பதார்த்தங்கள் நிறைய இருக்குது. எல்லாமே பூமிக்கு அடியில் விளையக்கூடிய ஐட்டங்கள் தான். கோரைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, சர்க்கரைவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி இதை வச்சு பூஜை நிவேதனம் பண்ணலாம். இது ரொம்ப விரதத்தை அனுசரித்து பண்ணுறது ரொம்ப விசேஷம். எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது, சரிங்களா? இந்த தண்ணி அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, புயலை போடுறது, இந்த உபாசனை காலங்களில் இந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப கட்டுப்பாடாக இருந்தால் தான் நம்ம நினச்சது நடக்கும். சும்மா மந்திரம் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து பண்ணக்கூடாது, சரிங்களா? வராகிக்கு வந்து இரவு தான், இரவு நேரத்தில் அந்த மந்திரங்களை ஜபம் பண்ணுறது நல்லது. சரி, இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக சித்திக்கக்கூடியது தான், ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு ஓலைச்சுவடியில் கிடச்ச ஒரு விஷயம், சரிங்களா? ஓம் ஸ்ரீயும் ஊவும் தேவி ராரா வாராகி வங் வ ரீம் சவ்வும் ஐயும் ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீயும் உவும் தேவி ராரா வாராகி வங் வரிம் சவ்வும் ஐயும் ஸ்வா. இதுபோல் மந்திரங்களை சரியான பீஜங்களில் கரெக்டாக சொல்லி வந்தீங்கன்னா நல்லா விசேஷமாக இருக்கும். சரிங்களா? மந்திர பாஷணைகள் வராகிக்குன்னு வந்து நிறைய இருக்குது. பார்த்து பத்திரமா பண்ணுங்கள். ஏன்னா வராகி தேவியோட விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விளையாடுவான். சண்டை சச்சரவுகள் நிறைய வரும். அதுவும் கொச்சமாக அசிங்கமான வார்த்தைகள் பேசிக்குவாங்க வராகி எடுத்திங்கனாவே. ஆனால் வராகிக்கு நம்மளை பிடிச்சி போச்சுன்னா நம்மளை ஒருத்தன் கூட சீண்ட முடியாது. அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கும். ரெண்டாவது வந்து இவங்களை வச்சு நம்ம அஷ்டகர்மமே பண்ணலாம். அவ்வளோ அற்புதமாக அஷ்டகர்மம் பண்ணுவாங்க, ஆடுவாங்க. நிறைய இருக்குது. வராகி எதிரேத்து, வராகி கட்ட இருக்கிற மந்திரம், அதெல்லாம் வர வர நம்ம பார்க்கலாம். சரிங்களா? உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.